Bandar Garden Street, Bunder Garden Street என்ற ஒரு தெரு பெரம்பூரில் மாதா கோயில் அருகில் அல்லது புத்தர் கோயில் சாலையிலே இருக்கிறது. பந்தர் பந்தர் என்றாலே குரங்கு. அந்த பகுதியில், பெரம்பூரில் அந்த பகுதியில் அதிகமான குரங்குகள் வாழ்ந்ததால் அதனுடைய அந்த இடத்தின் பெயரையே பந்தர் கார்டன் ஸ்ட்ரீட் என்று அவர்கள் பெயர் வைத்துள்ளார்கள். குரங்கு மனிதன், குரங்கிலிருந்து மனிதன் வந்தானா அல்லது நேரடியாகவே அவன் மரத்திலிருந்து வந்தானா அல்லது குரங்கிலிருந்து வந்தானா அல்லது இறைவன் படைத்தானா என்பதெல்லாம் பல கேள்விகள் பலரிடம் இருக்கிறது. அதெல்லாம் ஒரு புறம் இருக்கட்டும். இந்த குரங்கு மனிதன் இரண்டையும் ஒப்பிட்டு பார்த்தால் ஒன்றாகத்தான் இருக்கும். குரங்கு மரத்தில் வாழும், மனிதன் தரையில் வாழ்கிறான். எப்பொழுது குரங்கிலிருந்து மனிதன் தரையில் இறங்கி நடக்க ஆரம்பித்தானோ அந்த நாளிலிருந்து அவன் மனிதனாக இருக்கிறான். மனிதனுடைய எலும்புக்கூடையும் ஆதி மனிதனுடைய எலும்புக்கூடையும் பார்க்கும் பொழுது அங்கே நாலு விதமான இனக்குழுக்கள் இருந்ததாக தெரிய வருகிறது. இந்த குரங்கு என்பது மராத்தி மொழியில் மாக்கடு என்பார்கள், ஆங்கிலத்திலே மங்கி என்கிறார்கள். Monkey Mind என்று கூட ஒரு பதிவு யூடியூபில் செய்துள்ளேன். மனித மனிதன் குரங்கு புத்தி உள்ளவன். எப்படி ஒரு கிளை விட்டு மறு வேறு கிளைக்கு மாறுகிறானோ அது போலவே மனித மனமும் ஒரே விதமாக இருப்பதில்லை. வினாடிக்கு வினாடி அவனது மனம் மாறிக்கொண்டே இருக்கும். ஒரு நிலையான புத்தி கிடையாது. அதை நிலைநிறுத்துவதுதான் தவம். அப்படித்தான் பல ஞானிகள் தவம் இருந்து மனதை ஒருநிலைப்படுத்தி அவர்கள் ஞானத்தை பெற்றார்கள். அந்த வகையில் புத்தரை சொல்லலாம், மகாவீரரை சொல்லலாம், வேறு சிலரையும் சொல்லலாம். இவர்களை ஏன் குறிப்பிடுகிறேன் என்றால் அவர்களுடைய காலம் இரண்டாயிரத்தி ஐநூறு. நாம் பார்க்கக்கூடிய மற்ற ஞானிகள் எல்லாம் சமீப காலத்தில் நமக்கு தெரிந்தவர்கள்தான்.
ஆதலினால்தான் இந்த கௌதம புத்தரையும் இருபத்தி நாலு தீர்த்தங்கரில் இருபத்தி நாலாவது வந்த மகாவீரரையும் நாம் போற்றுகிறோம். மனிதனின் மனிதனும் குரங்கும் எல்லா விதத்திலுமே ஒன்றாக இருக்கிறது. மனித இரத்தமும் குரங்கு இரத்தமும் ஒன்றாகவே இருக்கிறது. ஆனாலும் குரங்கின் இரத்தத்தை மனிதன் இரத்தத்திற்கு நாம் கொடுப்பதில்லை. ஆனால் எல்லா விதத்திலும் ஒன்றாகத்தான் இருக்கிறது. நான் அதை கூகுளில் தேடி தெரிந்து கொண்டேன். மனிதனுக்கு மனிதன் இரத்தம் கொடுக்கும் பொழுது குரங்கின் இரத்தம் எதற்கு தேவைப்படும்? அவசியம் இல்லை. அதனால்தான் அதை யாரும் குரங்குகளின் இரத்தத்தை எடுத்து மனிதனுக்கு கொடுப்பதில்லை. ஏராளமான மனிதர்கள் இரத்த தானம் கொடுக்கிறார்கள். அதனால் மற்றவர்களுடைய இரத்தம், எல்லாருடைய இரத்தமும் நமக்கு பொருந்துமா என்றால் பொருந்தாது. அந்த குரூப் ஏ குரூப் என்றால் ஏயோட பொருந்தும், ஓ என்றால் ஓவோட பொருந்தும், பி என்றால் பியோடு பொருந்தும். அதிலே நெகட்டிவ் இருந்துவிட்டால் அந்த நெகட்டிவ் இரத்தம் மட்டும்தான் பொருந்தும், எல்லாவற்றும் பொருந்தாது. இதையெல்லாம் நாம் வைத்துத்தான் மருத்துவர்கள் எந்த இரத்தத்தை யாருக்கு கொடுப்பது என்பது முடிவு செய்து அவர்கள் தேவைப்படும் பொழுது கொடுக்கிறார்கள். பிளட் பேங்க் என்றே வைத்துள்ளார்கள். அவசரமாக தேவைப்படுபவர்களுக்கு அங்கே சென்று நாம் இரத்தத்தை எடுத்துக்கொள்ளலாம். இந்த அளவிற்கு மனித சமுதாயம் முன்னேறியுள்ளது. மருத்துவம் துறையும் தலை சிறந்து விளங்குகிறது. அதுவே இந்த காலை பதிவாக நான் செய்கிறேன். இந்த நாள் இனிய நாளாக அமைய உங்கள் எல்லோருக்கும் நல்வாழ்த்துக்கள்.